ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நாங்களும் நல்லா இருக்கோம். இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, இந்த வீடியோ Sunday அன்னைக்கு எடுத்த வீடியோ. அதை தான் நான் இன்றைக்கி உங்களோட எடிட் பண்ணி ஷேர் பண்ணுறேன். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை பார்த்துட்டு நிறைய பேர் சப்போர்ட் பண்ணுறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுறீங்க. எனக்கு சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுற எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. தொடர்ந்து உங்களோட ஆதரவை நம்ம சேனலுக்கு கொடுங்க. சண்டேனாலே அஸ் யூஷுவல் எப்பவும் போல தான் நம்ம மார்க்கெட்டுக்கு தான் போவோம். ஸோ அங்கே தான் போயிட்டுருக்கோம். ஸோ நிறைய பேர் கமெண்ட்ஸில் கேட்குறீங்க, என்னக்கா எப்போ பார்த்தாலும் மீனாகவே இருக்கே, மீன் தான் அதிகமாக சாப்பிடுவீங்களா அப்படின்னு சொல்லிட்டு, இங்கே மட்டன்லாம் கிடைக்காதா அப்படின்னு கேட்குறீங்க. இங்கே புருனேல பார்த்தீங்கன்னா மட்டன், ஃப்ரெஷ் மட்டன் வந்து அந்தளவுக்கு கிடைக்காதுங்க. ஸோ கிடைச்சிதுன்னா இந்த ஃப்ரோசன் மட்டன் வந்து கிடைக்கும் சூப்பர் மார்க்கெட்டில். ரொம்ப கல் மாதிரி இருக்கும் பார்த்தீங்களா, ஃப்ரிட்ஜில் வச்சு அந்த மாதிரி மட்டன் தான் கிடைக்கும். ஸோ அது வந்து ரொம்ப நாளானதாக இருக்கும். ஸோ அதனால் நாங்கள் அதை வாங்குறதில்ல. அதுக்கப்புறம் பீஃப் கிடைக்கும். பீஃப் வந்து நல்லா ஃப்ரெஷ்ஷான பீஃப் எல்லாமே கிடைக்கும். அதுக்கப்புறம் ஃபிஷ்ஷு அது அதிகமாக இருக்குது, நல்லா கிடைக்கும். அதாவது இந்த நான்வெஜ் ஐட்டங்களை கம்பேர் நான்வெஜ் ஐட்டங்களில் பார்க்கும்போது மற்ற கம்பேர் பண்ணும்போது ஃபிஷ்ஷு வந்து நல்லா வந்து நமக்கு ரொம்பவே நல்லது. அதனால தான் நாங்கள் அதிகமாக ஃபிஷ்ஷு வந்து வாங்குவோம். அது மட்டும் இல்லாமல் நாங்கள் வந்து எங்கள் சொந்த ஊர் ராமநாதபுரம் அப்படின்றனால அங்கே அந்த சைடெல்லாம் நாங்கள் அதிகமாக மீன் வந்து சாப்பிட்டு பழகியிருக்கோம்.
அந்த சைடெல்லாம் பார்த்திங்கன்னா டெய்லியுமே மீனாக இருக்கும் ஊரில் இருக்கும் போதெல்லாம். ஏன்னா நாங்கள் கடற்கரை தானே. என்னோடய ஹஸ்பண்ட் ஊரெல்லாம் பார்த்திங்கன்னா ரொம்ப கடற்கரை ஒட்டி தான். நாங்களாவது கொஞ்சம் டவுனுக்குள்ளே இருக்கோம், ஆனால் ஹஸ்பண்டோட ஊர் கடற்கரை ஒட்டி தான். ஸோ அதனால் டெய்லியுமே வீட்டு சைடு மீன் விற்றுட்டு வருவாங்க, கடற்கரையிலையும் போய் வாங்குவோம். அதனால் கருவாட்டு குழம்பு, மீன் குழம்பு இதெல்லாமே எங்களுக்கு வந்து காமனாக சாப்பிட்டு பழகுனனால இங்கேயுமே புருனேலையுமே மீன் கிடச்சனால அப்படியே போயிட்டுருக்கு. எதுனாலுமே ஒரு அளவாக எடுத்துக்கிறது நல்லது தான். ஸோ நாங்கள் காலையில் ஒரு 11 மணி போல் கிளம்புனோம். கிளம்பிட்டு பெட்ரோல் போட்டோம். போய் பெட்ரோல் போட்டுட்டு அதுக்கப்புறமா வந்து நாங்கள் ஜெருடாங் அப்படின்னு ஒரு இடம் இருக்குது, அங்கே தான் போகிறோம் மார்க்கெட்டுக்கு. ஆல்ரெடி சேனலில் போட்டிருக்கேன், இந்த கடற்கரை பக்கத்துலேயே ஒரு மீன் மார்க்கெட் இருக்கும்ல, அங்கே தான். ஸோ ஆக்சுவலாக நாங்கள் வந்து அந்த கெடாங் மார்க்கெட்டுக்கு தான் போகலான்னு இருந்தோம். அது சிட்டிக்குள்ளே ஒரு மார்க்கெட் இருக்குது. இளநி வாங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்திருந்தோம். ஆனால் இளநி கடையில் இளநி இல்லை, சேல் ஆகிடுச்சு. ரொம்ப சின்ன சின்ன இளநியாக இருந்தது. ஸோ அதனால் அது பக்கத்தில் தான், இளநி கடை பக்கத்தில் தான் இந்த மீன் மார்க்கெட் இருக்குது. சரி இவ்வளோ தூரம் வந்தாச்சு, அப்போ இங்கேயே வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டோம். ஏன்னா செம்ம வெயிலாக இருக்குங்க. ஸோ அதனால் இளநீ வாங்கி வச்சுக்கிட்டோம்னா நம்ம டெய்லி கொஞ்சம் கொஞ்சம் குடிச்சிக்கலாம் அப்படின்னு பார்த்தோம். பட்டு அன்னைக்கு வந்து இளநீ கிடைக்கல. சரி ஓகே, நம்ம என்ன கிடைக்குதோ அதை வாங்கிக்கலாம், இல்லைன்னா எங்கேயாவது தயிர் இது கிடச்சா வாங்கிட்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு பேசிகிட்டே போயிட்டுருந்தோம். நல்ல கூட்டம் அன்றைக்கி மார்க்கெட்டில். ஏன்னா வந்து இங்கே ரம்ஜான் நோன்பு வந்து ஸ்டார்ட் ஆகிடுச்சு பார்த்தீங்களா. அதனால் மக்கள் எல்லாம் நோன்பு இது பண்ணுறதுக்காகவே அதிகமாக மீன் வாங்குறாங்க. ஈவினிங்கில் அவங்க வந்துட்டு நோன்பு திறப்பாங்கல்ல. ஸோ மற்ற நாளை கம்பேர் பண்ணும்போது அன்னைக்கு வந்து செம கூட்டமாக இருந்தது. அப்போ ஹஸ்பண்ட்டை கேட்டுகிட்டே வந்துட்டு இருந்தேன், என்னப்பா இன்றைக்கி ரொம்ப கூட்டமாக இருக்குன்னா. அப்போ அவர் தான் சொன்னாங்க, அவங்க நோன்பு இது பண்ணுவாங்கல்ல, ஸோ அதுக்காக வந்து நிறைய வாங்கி சமைப்பாங்க அப்படின்ற மாதிரி. ஓகே அப்படின்னு சொல்லிட்டு நல்லா ஃப்ரெஷ்ஷாக மீன் சூப்பராக எல்லா கடையிலையுமே நல்லா ஃப்ரெஷ்ஷாக வந்து கிடச்சிது. ஸோ ஏன்னா எப்போவுமே ஃப்ரெஷ்ஷு கிடைக்கும். ஏன்னா புருனேயில் வந்து மீனுக்கு பஞ்சமே இருக்காது. நிறைய பேர் வேறு நாடுகள்லேருந்து நம்ம சேனலை பார்க்குறீங்க. அமெரிக்காவிலேருந்து, கனடாலேருந்து, சவுதியிலேருந்து, துபாயிலேருந்து. ஸோ எல்லோரும் கமெண்ட் பண்ணுற விஷயம் என்னென்னா, என்னக்கா போங்கக்கா உங்கள் வீடியோ பார்க்கவே எங்களுக்கு ரொம்ப பொறாமையாக இருக்குக்கா. ஏன் அப்படின்னு பார்த்தா எங்களுக்கெல்லாம் ஃப்ரெஷ்ஷான மீனே கிடைக்க மாட்டேங்குதுக்கா, உங்களுக்கு மட்டும் எப்படிக்கா இவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக கிடைக்கிது, எங்களுக்கு பார்க்க பார்க்க ரொம்ப ஆசையாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சில பேர் கமெண்ட் பண்ணுறீங்க. அந்த கமெண்ட்ஸை பார்க்கையில எனக்கு கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். ஏன்னா எல்லாருக்குமே ஆசையாக இருக்கும்ல. இப்போ நானுமே ஒரு வீடியோஸ் நம்ம பார்க்கையில சாப்பிட்ற வீடியோஸ் பார்த்தா ச்சே எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக கிடைக்கிது அப்படின்னு நமக்கு தோணும் இல்லையா. ஸோ அது மாதிரி தான் அவங்களும் வந்து பார்ப்பாங்க. நமக்கு ஒரு ஃப்ரெஷ்ஷாக ஒரு மீன் கிடைக்கையில நமக்கு அது சாப்பிட ஆசையாக தான் இருக்கும். வேறு நம்ம என்ன பண்ண முடியும்? புருனேயில் ஜாப் ஏதாவது சர்ச் பண்ணி பாருங்கள் கூகுளில், கிடச்சா வாங்க ட்ரை பண்ணுங்கள். ஸோ ஒரு சில பேர் கேட்டிங்க, அக்கா ஜாப் டீட்டெயில்ஸ் பற்றி ஒரு வீடியோ போடுறேன்னு சொல்லியிருந்தீங்கல்ல, ஏன் இன்னும் போடலை அப்படின்னு சொல்லி. என் ஹஸ்பண்டை பிடிக்கவே முடியலங்க. அவர் ரொம்ப பிஸியாக இருக்காருங்க. ஏன்னா அவருக்கு இங்கே யூனிவர்சிட்டியில் ஒர்க்கு, டீச்சிங் ஒர்க்கு, அதுக்கப்புறமா வந்துட்டு எவாலுவேஷன் ஒர்க்கு, அப்புறம் அவர் கான்ஃபரன்ஸ் வேறு வேறு வெளிநாடுகளுக்கெல்லாம் அப்ளை பண்ணிகிட்ருக்காரு. அதுக்கப்புறம் பேப்பர் எழுதிட்டுருக்காரு பப்ளிஷ் பண்ணுறதுக்கு. பல வேலைகளில் இருக்காருங்க. அதனால் அந்த மனுஷனை என்னால் பிடிக்கவே முடியலங்க. நானும் டெய்லி ஒரு 20 நிமிஷம் டைம் ஸ்பெண்ட் பண்ணுங்கப்பா, ஒரு வீடியோ எடுத்துடலாம் எடுத்துடலான்னு. இல்லை இல்லை எனக்கு கொஞ்சம் ஒர்க் இருக்குது, நான் இந்த 1 வீக் மட்டும் நான் முடிச்சுக்கிறேன், ஒரு பேப்பரை முடிச்சுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டுருக்காருங்க. அதனால் என்னால் சாரி அவரை பிடிச்சி ஒரு வீடியோ பண்ண முடியலை. ஆனால் கண்டிப்பாக நான் வீடியோ போடாமல் இருக்க மாட்டேன். கண்டிப்பாக நீங்கள் கேட்டதுக்காகவே அவரை உட்கார வச்சு ஒரு ஜாப் டீட்டெயில்ஸை எப்படி அப்ளை பண்ணுறது, எந்த சைட்டில் அப்ளை பண்ணுறது அப்படின்றத நான் கண்டிப்பாக உங்களோட ஷேர் பண்ணுறேன். நாங்களும் வந்து மீன் வாங்கிட்டு வந்துட்டோம். நாங்கள் என்ன மீன் வாங்கினோன்னா ஊலி மீனும் அதுக்கப்புறமா சங்கரா மீனும் வாங்கினோம். ஊலி மீன் வந்து பார்த்திங்கன்னா ஒரு மீன் வாங்கினோம், $1 கொடுத்தாங்க. ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது. ஒரு மீன் தான் இருந்தது, அது நல்லா பெருசாக இருந்தது. அது வந்து ஒரு $1.30 இருந்தது. அதுக்கப்புறம் $1 கொடுத்துட்டாங்க. பரவாயில்லையே அப்படின்னு தோணுச்சு அந்த மீனும். அதுக்கப்புறம் சங்கரா மீனும் வாங்கியிருந்தோம். அதை என்னால் வீடியோ எடுக்க முடியல. அப்புறம் மீன் வாங்கிட்டு கீரை வாங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மார்க்கெட் ஒட்டியே ஃபுல்லாக காய்கறி எல்லாம் விற்பாங்க. ஸோ கீரை வாங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்தோம். நிறைய வெரைட்டியில் கீரை கிடைக்கும். ஆனால் நான் வாங்குறது என்னமோ இந்த மாதிரி தண்டங்கீரை தான் வாங்குவேன் அதிகமாக. ஏன்னா அதுதான் நம்ம ஊர் ஸ்டைல் படி குக் பண்ணலாம். மற்றபடி மற்ற கீரைகள்லாம் இருக்கும், இந்த சேலடில் போடுறது அதெல்லாமே நான் வாங்குறதில்ல. பட் ட்ரை பண்ணணும், அந்த எல்லாத்தையுமே ட்ரை பண்ணணும்னு நினைப்பேன். ஆனால் வாங்கவே மாட்டேன். அதுக்கப்புறம் ஆதவுக்கு ஒரே மாம்பழம் மாம்பழம் மாம்பழம்னு ஒரே அடங்க. அங்கே நாங்கள் ஜெருடாங்கில் மாங்காய் வாங்காமல் கூட்டிகிட்டு வந்துட்டோம், என்னத்தை போட்டு வாங்கிட்டுன்னு. காரில் வரையில எனக்கு மாம்பழம் வேணும்னு ஒரே அடம். இவர் எவ்வளோ சொல்லி சொல்லி பார்த்தாரு, கேட்கவே இல்லை. ஒரு மாதிரி மூஞ்சியை தூக்கி வச்சுட்டே உட்காந்துருந்தேன். அதனால் சரி சாப்பிட்றது தானே, பிள்ளைங்க சாப்பிட்றத ஆசைப்பட்டு கேட்குறாங்களேன்னு சொல்லிட்டு அப்புறம் இன்னொரு மார்க்கெட்டுக்கு வந்தோம். இங்கே பண்டார்னு ஒரு மார்க்கெட், பண்டாரில் ஒரு காய்கறி மார்க்கெட் இருக்குது. சரி அங்கே இப்போ வந்துட்டோம், நாங்கள் சிட்டிக்குள்ளே வந்துட்டோமா. அதுக்கப்புறம் திரும்ப எங்கிட்டு போகிறது அப்படின்னு சொல்லிட்டு அங்கே வந்தோம். அப்புறம் மாம்பழம் கிடந்தது. இது ஒரு கிலோ $7ன்னு சொன்னாங்கங்க. ஆமாம், $7 $6 சொன்னாங்க. நம்ம ஊர் காசுக்கு பார்த்திங்கன்னா ஒரு 360 ரூபா பக்கம் வருதுங்க. இந்த 3 மாம்பழம் பார்த்திங்கன்னா $7ஆம். அது ஒரு கிலோவுக்கு மேலே. இப்போ அதோட வேறு என்ன பண்ணுறது? ஆனால் டேஸ்ட்டு நல்லா இருக்குங்க. நம்ம ஊர் கால்குலேட் பண்ணோம்னா எல்லா காசும் கூட தான். அதுக்காக வாங்காமல் இருக்க முடியுமா? அதோட வாங்கிட்டு வந்துட்டேன். நிறைய காய்கறி எல்லாம் நான் வாங்க போகல. ஏன்னா மீன் இருந்தது, அதுக்கப்புறம் கொஞ்சம் காய்கறி போன வாரம் வாங்கினது இருந்தனால கீரை, அப்புறம் ஒரு பப்பாளி, வாழைப்பழம், மாம்பழம், அது மட்டுமே நான் வாங்கிட்டு வந்தேன். ஏன்னா மீனும் வாங்கியிருக்கோம், நிறைய இதுக்கு வாங்கிட்டு வந்து ஸ்டோர் பண்ண அப்படின்னு சொல்லிட்டு வாங்கலை. வந்த உடனே மாம்பழத்தை கட் பண்ணுங்க கட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டான். அது நல்லா ஸ்வீட்டாக இருக்கிறதுனால பிள்ளைங்களுக்கு ரொம்ப பிடிக்குது. ஆனால் அது ஹீட்டு, ரொம்பவும் சாப்பிடக்கூடாது. வாரத்தில் ஒரு நாள் சாப்பிட்டுக்கலாம்.
பண்ணுமா மாம்பழம் வேணுமா வந்த உடனேயே? ஆதவுக்காண்டி 2 மார்க்கெட் போய் பார்த்துட்டு மாம்பழம் வாங்கிட்டு வரோம். அவ்வளோ இவ்வளோ ஜூஸ் வருது பாருங்க.
என்ன தேடுற? சின்ன பிள்ளையிலலாம் இது மாம்பழம் எங்கள் வீட்டில் ஒரு மாம்பழம் இருந்துச்சுன்னு வைங்களேன், நான் தான் இந்த கொட்டை வேணும்னு சொல்லி அடம் பிடிப்பேன் அறுக்கிறதுக்கு முன்னாடியே எங்கள் அம்மாட்ட. இந்தா சரி. ஏன்னா நான் நினச்சிக்குவேன் இந்த கொட்டையில தான் நிறைய சதை வரும், சைடுல இருக்கு, இந்த பக்கமும் இருக்கு, இந்த பக்கமும் இருக்கு, இந்த பக்கமும். கடைசியில் பார்த்தா எல்லா பக்கமும் அறுத்துட்டு வெறும் கொட்டையை கொடுப்பாங்க. அப்போ மனசு கஷ்டமா இருக்கு, ஏன் அவசரப்பட்டு கொட்டையை வாங்கிட்டோமேன்னு. ஏன்னா சதை பூரா ஒன்று எங்கள் அக்காவுக்கு போயிரும் இந்த சைடு, ஒன்று எங்கள் அண்ணனுக்கு போயிடும், எங்கள் அம்மாவுக்கு ரெண்டு சைடாக கடைசி வெறும் கொட்டை இருக்குமா. அப்புறமா எங்கள் அம்மா வாங்கி எங்கள் அக்காட்டையே எங்கள் அண்ணன்ட்டையும் வாங்கி எல்லாமே பாதி கட் பண்ணி கொடுப்பாங்க. அதுலேருந்து இனிமேல் இந்த கொட்டையை சூஸ் பண்ணக்கூடாது முடிவு பண்ணுவாங்க. என்ன சொல்றது, சாப்பிட்டு பார்ப்போம் எப்படி இருக்குன்னு. ஆனா முக்கணிகள்ல ஒன்றான மாம்பழம். மாம்பழம் மாம்பழம் தாங்க. எப்படி இருக்காது மாம்பழம்? சூப்பரா. அது வந்து ரொம்ப டீசெண்டாக சாப்பிடுவாங்க. நல்லா இது வச்சு ஸ்பூனை வச்சு ரொம்ப டீசெண்ட்டு நாகரிகமாக சாப்பிடுவாங்க. எப்படி இருக்கா அது டேஸ்ட்டு? நல்லா இருக்கா? சரி சாப்பிட்டு சாப்பிடு.
பழம் கொடுத்தாலே வேணாம் வேணான்னு போகுது.
முகில் மட்டும் ஃப்ரூட்ஸ் கொடுத்தா வேணான்னு ஓடிடுவாங்க. அவளுக்கு வந்து அந்த கருக்கு முறுக்கு நொறுக்குன்னு சாப்பிட்றதான் பிடிக்கும். முறுக்கு வடை இந்த மாதிரி அன்ஹெல்தியான ஃபுட்டு தான் பிடிக்கும் அவளுக்கு. ஹெல்தி தான் வடை முறுக்குலாம், பட் நம்ம ஹோம்மேடாக பண்ணி கொடுத்தா ஹெல்தி தான். இருந்தாலும் ஆயில் ஃபுட் நிறையா கொடுக்கக்கூடாதுன்னு நாங்கள் வாங்கி கொடுக்குறதில்ல. இந்த ஃப்ரூட்ஸை கண்டா ஓடிடுவாங்க. அதான் அவங்க அப்பா வச்சு ஊட்டிகிட்டு இருக்காரு இப்போ. இப்போ மட்டும் சாப்பிட்றாங்க.
கொஞ்சம்
மெதுவா நிறைய கொடுக்காதீங்க.
டேய் நல்லா மெண்டு சாப்பிட்றா அம்மா. என்னமோ யானை காலம் முழுங்குற மாதிரி முழுங்குற.
முழுங்குறியான். ஏங்க சிரிக்கிற முயலு. என்ன பண்ணிட்டு இருக்காது மீனை?
Fish.
என்ன மீன் இது?
It's a
ஆ, மீன் பேர் என்ன? சங்கரா மீன்.
Sangaramin.
சங்கரா மீன் சொல்லு.
Sangaramin.
Super. ஆ, இது இந்த மீன் பேர்?
It's a
இது வந்து ஊலி மீன்.
Ulimi.
ஊலி மீன் சொல்லு.
Ulimi.
நீ மீன் சாப்பிடுவியா?
Yes.
எப்படி சாப்பிடுவ? வாயில சாப்பிடுவியா? நீங்கள் என்ன பண்ணுறீங்க?
Good.
ஆ, மீன் என்ன பண்ணுறீங்க?
The big.
ம், அது கேர்டு, தயிர். தயிர் போடுவான். பால் அம்மா வாங்கிட்டு வந்திருக்கேன்.
There.
ம்.
அப்புறம் இந்த மீன் தான் வாங்கிட்டு வந்திருந்தேன். ஷார்ட்ஸில் கூட ஷேர் பண்ணியிருந்தேன். எல்லாருமே ரொம்ப ஆச்சரியப்பட்டீங்க, எப்படிக்கா $1 வாங்கினீங்க அந்த மீனை அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறம் இந்த சங்கரா மீன் பார்த்தோன்னே எனக்கு ரொம்ப ஆசையாச்சுங்க. அப்படியே என்ன சொல்கிறது, ஒரு அழகாக இருந்ததுங்க, பல பல பலன்னு அப்படியே அவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக. ஏன்னா ஃப்ரெஷ் மீன்னா நமக்கு தெரியும் இல்லையா? அப்போ இதை வாங்கியே ஆகணும்ப்பா அப்படின்னு சொன்னேன். அப்புறம் அவர்கிட்ட அப்புறம் வாங்கி கொடுத்தாரு, சரி வாங்கிக்கன்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறமா பரவாயில்ல, மீனோட ரேட் எல்லாமே நம்ம ஊரை கம்பேர் பண்ணும்போது இங்கே எவ்வளோ பரவாயில்ல. அதனால் சங்கரா மீனை வந்து குழம்பு வச்சுட்டு அதுக்கப்புறமா அந்த ஊளி மீனை வந்து ஃபுல்லாக ஒரு மீனாகவே ஓவனில் வச்சு ஃப்ரை பண்ணிடலாம். ஆயில் எதுவுமே சேர்க்காம சும்மா மசாலா தடவி நம்ம நார்மலாக இந்த தந்தூரி சிக்கன்லாம் பண்ணுவோம்ல, அந்த மாதிரி தந்தூரி ஃபிஷ் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்து இது பண்ணிகிட்டு இருந்தேன். கட் பண்ணி க்ளீன் பண்ணிகிட்டு இருந்தேன். இந்த ஊளி மீனுமே நல்லா இருக்குங்க டேஸ்ட்டு. குழம்பு வச்சாலும் சரி பொரிச்சாலுமே நல்லாயிருக்கும். முள்ளும் நிறையா இருக்காது, நடுவில் மட்டும்தான் ஒன்று இருக்கும். அதுவும் பெரிய மீனாக இருக்கனால அதோட அந்த சதையுமே ரொம்ப வந்து நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும், சூப்பராக இருக்கும். ஸோ அதில் க்ளீன் பண்ணுறதும் ரொம்ப ஈஸி. கொஞ்சம் தான் சிரா இருக்கும். அப்புறம் சைடு முள்ளை மட்டும் கட் பண்ணிவிட்டு ஈஸியாக வந்து க்ளீன் பண்ணிடலாம். இது கூட நான் என்னென்ன மசாலா சேர்த்துருக்கேன் பார்த்தீங்கன்னா, மிளகு பொடி, மஞ்சள் பொடி, கரம் மசாலா, சிக்கன் மசாலா, அதுக்கப்புறம் மிளகாய் பொடி, உப்பு, அதுக்கப்புறமா தயிர் வேணும்னாலும் சேர்த்துக்கலாம். நான் வந்து தயிர் வந்து சேர்க்கல, மீனோட தயிர் சேர்க்கக்கூடாதுன்னு சொல்லுவாங்கள்ல, அதனால் சேர்க்கல. கொஞ்சம் லெமன் ஜூஸ் மட்டும் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி அந்த மீனோட நல்லா மேரினேட் பண்ணி வச்சிடலாம் மசாலாவை. நான் வந்து தயிர் போடுறதுக்கு ஃபைனலாக ஒரு பாலை கண்டுபிடிச்சிட்டேங்க. இங்கே புருனேயில் நான் நார்மலாக வாங்குகிற பாலில் தயிர் போட்டேன், நல்லாவே வரல அப்படின்னு சொல்லியிருந்தேன். நான் சொல்லியிருந்தேன் அந்த வீடியோஸில் சொல்லியிருந்தேன். அதை பார்த்துட்டு நிறைய பேர் கமெண்ட்ஸில் பால் பவுடர் வாங்கி யூஸ் பண்ணுங்கள் அப்படின்னு சொல்லி நிறைய டிப்ஸ் கொடுத்துட்டு இருந்தீங்க. அதுக்கப்புறம் ஒரு சிஸ்டர் சொல்லியிருந்தாங்க, கவின்ஸ் மில்க்குன்னு ஒரு பேக்கெட் வரும், நம்ம ஊர்லேருந்து வரும், இங்கே இந்தியன் ஸ்டோர்லலாம் கிடைக்கும், அந்த மில்க் வாங்கி நீங்கள் தயிர் ட்ரை பண்ணுங்கள் அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. ஸோ அதுக்காக நான் வாங்கிட்டு வந்தேன் கவின்ஸ் மில்க்கு. அதுக்கப்புறமா அதே கடையில் $1 தயிரும் விற்றுருந்தாங்க. ஓகே அப்படின்னு சொல்லிட்டு வாங்கிட்டு வந்து நான் ட்ரை பண்ணேன். உண்மையாகவே சூப்பராக வந்துருந்துச்சு தயிர். ஏன்னா எனக்கு இந்த வெயில் காலம்னால மோர் தயிர் சாப்பிட ரொம்ப ஆசையாக இருந்தது. அது மட்டும் இல்லாமல் நான் இருக்க பக்கத்தில் வந்து கிடைக்கல நல்ல தயிர், எல்லாமே இந்த சுகர் ஆடடாக இருந்தது. ஸோ அதனால் இப்போ வந்து இந்த இது வந்து எனக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்தது. அந்த கவின்ஸ் மில்கில் நம்ம இனிமேல் வந்து அது தயிர் போட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து இது பண்ணியிருக்கேன். இப்போ மீனில் வந்து மசாலா எல்லாத்தையுமே போட்டு நல்லா வந்து அப்ளை பண்ணி அதை வச்சிடலாம். ஒரு 10 நிமிஷம் ஆச்சு அந்த மசாலாவில் வந்து ஊறட்டும். உடனே வந்து நம்ம ஓவனில் வைக்கக்கூடாது. அதுக்கு முன்னாடி ஓவனை வந்து ப்ரீ ஹீட் பண்ணி வச்சிடணும். அப்போ தான் சீக்கிரமாக குக் ஆகும். அது ஒரு 10 நிமிஷம் அப்படியே வச்சுட்டு இந்த சங்கரா மீனை க்ளீன் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லி க்ளீன் பண்ணிகிட்டு இருந்தேன். சங்கரா மீனை க்ளீன் பண்ணுறது கொஞ்சம் கஷ்டங்க. ஏன்னா அதில் நிறைய அந்த சிரா இருக்கும், போட்டு அந்த இதை போட்டு எடுக்கணும். எப்போவுமே சிராவை எடுக்கிறதுக்கு முன்னாடி அந்த சைடு முள்ளெல்லாம் கட் பண்ணிடணும். இல்லைன்னா கையில் ஏற்று ஏற்றுன்னு ஏற்றிருங்க, அவ்வளோ ஷார்ப்பாக இருக்கும் அந்த சைடு முள்ளெல்லாம். அதனால் அதை க்ளீன் பண்ணிவிட்டு இந்த மாதிரி க்ளீன் பண்ணிட்டேன். அது க்ளீன் பண்ணுறதுக்கே ஒரு 20 நிமிஷம், அரை மணி நேரமே ஆயிடுச்சு. நல்லா க்ளீன் பண்ணி எடுத்துட்டேன்.
அதுக்கப்புறமா நல்லா மசாலாலாம் ஊறிடுச்சு மீன். ஏன்னா அரை மணி நேரத்துக்கிட்ட ஆயிடுச்சுல, ஓவனும் நல்லா ஹீட் ஆயிடுச்சு. அதுக்கப்புறமா அது சில்வர் ஃபைலில் அந்த ட்ரேயில் போட்டுட்டு மீன் எடுத்து வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வச்சிட்ருக்கேன். ஆயிலில் பொரிக்கிறதை விட இந்த மாதிரி வச்சு சாப்பிட்றது எங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. ஏன்னா வெயிட் லாஸ்க்கு இருக்கிறனால ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது ஓவனு. இங்கே வந்து நாங்கள் இந்த வீட்டை பார்க்க வர்றதுக்கு முன்னாடியே ஆல்ரெடி ஒரு 2 ஓவன், இந்த ஓடிஜின்னு சொல்லுவாங்கள்ல தனியாக, அதாவது நம்ம தூக்கி வச்சுக்கிற மாதிரி இருக்கும்ல அடுப்போடு இல்லாமல், அந்த மாதிரி இருந்தது. ஒரு ஓவன் வந்து ரிப்பேருன்னு சொல்லிட்டு தூக்கிட்டு போயிட்டாங்க. இன்னொரு ஓவன் இருந்தது, அது நல்லா யூஸ் ஆகும் அப்படின்னு சொல்லி. ஆனால் அது பார்த்தா உள்ளே ரொம்ப துருப்பிடிச்சிருந்தது. அதோட அப்புறம் நாங்கள் அதை தூக்கி ஸ்டோர் ரூமில் வச்சுட்டோம். ரொம்ப துருப்பிடிச்சிருந்தது, அதை க்ளீன் பண்ணி எங்கிட்ட யூஸ் பண்ணுறதுன்னு. ஏன்னா இந்த அடுப்புலேயே இருக்கிறதுனால நம்ம யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் மீன் எடுத்து ஓவனில் வச்சுட்டேன். அது அது வாட்டில் குக் ஆகும். இது எப்படி ஒரு 45 மினிட்ஸாக தான் ஆகுங்க. இந்த அடுப்பு கொஞ்சம் ஸ்லோ தான். எப்படியும் ஒரு 45 நிமிஷம் இல்லைன்னா 1 மணி நேரம் கூட ஆகும். அதுக்கப்புறம் நான் வந்து மட்டை அரிசி வந்து மார்க்கெட் போகிறதுக்கு முன்னாடியே காலையிலேயே ஊற வச்சுட்டு தான் போயிருந்தேன். இப்போ வந்த உடனே நான் வந்து குக்கரில் போட்டுட்டேன். மட்டை அரிசி எப்படி குக் பண்ணுறீங்கன்னு நிறைய பேர் கமெண்ட்ஸில் கேட்டுகிட்டே இருக்கீங்க. நான் ஷார்ட்ஸ்லேயும் வந்து ஷேர் பண்ணியிருக்கேன், லாங் வீடியோலையுமே வந்து ஷேர் பண்ணியிருக்கேன். செக் பண்ணி பாருங்கள். நான் லிங்க்கு கொடுக்கலாம், ஆனால் லிங்க் வந்து யூடியூப்பில் ஒர்க் ஆகாது. லிங்க்கு கொடுத்தாலுமே அது ஓப்பன் ஆகாது. அது என்னமோ யூடியூப்லேருந்து இது பண்ணி வச்சுருக்காங்க, ஸ்டாப் பண்ணி வச்சுருக்காங்க. அதனால் நான் லிங்க்கும் கொடுக்க முடியாது. ஒன்றும் இல்லைங்க, ஊற வச்சுட்டு குக்கரில் வந்து அரிசியை, அதாவது ஒரு 3-4 மணி நேரத்துக்கு முன்னாடியே ஊற வச்சுருங்க அரிசியை. ஊற வச்சுட்டு அதை குக்கரில் சேர்த்துட்டு தண்ணி வந்து டபுளாக வைக்கணும். இப்போ நீங்கள் டபுள் மீன்ஸ் எப்படின்னா 1க்கு 2 இல்லை, இப்போ ஒரு டம்ளர் அரிசி போட்டிங்கன்னா 3, 3.5 அந்த மாதிரி வைக்கணும். நல்லா குக்கர் நிறையாவே தண்ணி வச்சுட்டு உப்பு போட்டு ஒரு 4-5 விசில் வச்சுட்டு ப்ரெஷர் அப்படியே வச்சுருங்க. ப்ரெஷர் அதுவாகவே ரிமூவ் ஆகுற மாதிரி வச்சுட்டு அதுக்கப்புறமா நீங்கள் ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கன்னா சோறு நல்லா வெந்திருக்கும், எக்ஸ்ட்ரா தண்ணி இருக்கும். ஏன்னா நம்ம நிறைய தண்ணி வச்சனால அதை அப்படியே வடிச்சிட வேண்டியதான். வடிக்காமல் சாப்பிடக்கூடாது, வடிச்சிடணும் அந்த தண்ணி அப்படியே. அப்படி தான் நான் ஃபாலோ பண்ணிகிட்டு இருக்கேன். நானாக வந்து யோசிச்சு அந்த மாதிரி பண்ணேன். ரொம்ப இப்போ 2-3 வருஷமாக நான் அப்படி தான் குக் பண்ணிகிட்ருக்கேன். ஸோ சோறையும் வடிச்சிட்டேன். அதுக்கப்புறம் மீன் குழம்பு வைக்கிறதுக்கு தக்காளி வெங்காயம் அதெல்லாமே எடுத்துட்டேன். அதுக்கப்புறம் தேங்காய் வேணும் இல்லையா, அதனால் தேங்காயை வந்து உடைச்சேன். இங்கே புருனேல ஒரு ஆச்சரியமான விஷயம் என்னென்னாங்க, தேங்காய் வந்து நல்லா காய்க்குங்க. எல்லார் வீட்லேயுமே மரம் இருக்கும். இப்படி கொத்து கொத்தாக பெரிய பெரிய காயாக காய்க்கும். ஆனால் என்னென்னா தேங்காய் யாருமே யூஸ் பண்ண மாட்டாங்க. இப்போ ரோட்டு மேலெலாம் மரம் இருக்குன்னு வைங்களேன், வீட்டுக்கிட்டே மரம் இருந்தாலுமே அந்த மரத்துக்கு கீழே தேங்காய் நிறைய கிடக்கும். யாருமே அதை எடுக்கவே மாட்டாங்க கீழே கிடந்து. ஏன்னா அவங்க வந்து அந்தளவுக்கு தேங்காய் நம்ம ஊர் மாதிரி தேங்காய் அரைச்சி இதெல்லாமே வந்து யூஸ் பண்ண மாட்டாங்களாம். அதனால சும்மா நாங்கள் போகிற வழியில் எங்கேயாவது மரத்துக்கு கீழே கிடந்தா நாங்கள் எடுத்துகிட்டு வருவோம், காருக்குள்ளே போட்டு எடுத்துகிட்டு வருவோம். ஏன்னா சும்மா தானே கிடக்கு, நம்மளாவது யூஸ் பண்ணிக்கலான்னு. அதே மாதிரி கடைகளில் இந்தியன் ஸ்டோர்லேயும் கிடைக்கும் $1 சொல்லி அங்கேயும் வாங்கிக்கிருவோம். ஸோ மோஸ்ட்லி இங்கே வாங்குற தேங்காயெல்லாம் பார்த்திங்கன்னா இந்த தேங்காய் பூ இருக்குங்க, நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அது இருக்கிற மாதிரி தான் நானும் வாங்குவேன், ஏன்னா அது சாப்பிட்டுக்கலான்னு சொல்லிட்டு. இப்போ தேங்காய் பூ இருந்தது, அதை நான் வந்து லஞ்சுக்கு சாப்பிட்டேன். மீன் குழம்பு ரெசிபி நான் டீட்டெயிலாக ஷேர் பண்ணலைங்க, ஏன்னா ஆல்ரெடி நான் நிறைய வீடியோஸில் ஷேர் பண்ணியிருக்கேன். அதனால் நான் லாங் வீடியோவை எடுக்கலை, ஷார்ட்ஸுக்கு மட்டும் எடுத்தேன். ஒரு சில பேர் ஷார்ட்ஸில் மீன் குழம்பு ரெசிபி போடுங்கக்கா அப்படின்னு கேட்டிருந்தீங்க. ஸோ அதனால் வந்து ஷார்ட்ஸுக்கு எடுத்து வச்சுட்டேன். அப்போ இந்த சைடு மீனும் வந்து நல்லா குக் ஆகிடுச்சு.
நல்லா ட்ரையாக மசாலா எல்லாம் அதாவது பெரட்டி போடணும். ஒரு அரை மணி நேரம் வெந்ததுக்கப்புறமா திரும்ப அந்த ஒன் சைடு வெந்ததுக்கப்புறம் இன்னொரு சைடு பெரட்டி போடணும். இல்லைன்னா பார்த்திங்கன்னா மசாலா வந்து ஈரமாக இருக்கிற மாதிரி இருக்கும் ஒன் சைடு. அதுக்கப்புறம் மீன் குழம்பும் நான் வச்சுட்டேங்க. எப்பவும் போல் தான் நம்ம மசாலா வதக்கி தேங்காய்லாம் போட்டு வதக்கி அரைச்சி புளி தண்ணியோட சேர்த்து வைப்போம்ல, அந்த மாதிரி தான் வச்சுருந்தேன். சூப்பராக இருந்தது. அந்த மீன் ஃப்ரெஷ் மீனாக இருந்ததுனால செம்மையாக இருந்தது. எல்லாம் மீனை பொரிச்ச மீன் எடுத்து கொண்டு போய் டேபிளில் வச்சேன்.
முயலுக்கு என்ன வேணும்?
முகில் வந்து சாப்பிட ஆரம்பிச்சிட்டாரு.
ஆ? இல்லை, என்ன பண்ற? முயலுக்கு வாழை தான் பிடிக்கும்.
இந்த முகிலுக்கு மீன் பொரிச்சு வச்சோம்னு வைங்களேன், அந்த மீனை சாப்பிட மாட்டேன். அந்த வால் இருக்குது பார்த்தீங்களா, அதுதான் சாப்பிடுவேன். ஏன்னா அந்த வால் கொஞ்சம் மொறு மொறுன்னு இருக்குமா, வால் இல்லைன்னா அந்த தலை அப்படி தான் சாப்பிடுவான். அவங்க அப்பா வந்து அதை பிச்சு அந்த மீனை எடுத்து கொடுக்குறாரு, வேண்டாம் அது வேண்டாமா. ஆனால் அந்த வால் எப்போவுமே அப்படி தான், மீன் பொரிச்சோம்னா அந்த வால் தான் கேட்டுட்டு வருவான். அப்புறம் நான் அந்த மீனோட சதையெல்லாம் எடுத்து சாப்பாடோட பிசைஞ்சு ஊட்டி விடுவேன். அப்புறம் மாம்பழத்தை கட் பண்ணி சாப்பாடோட வச்சு சாப்பிட்லான்னு சொல்லி கட் பண்ணியாச்சு. அது சாப்பிட்றதுக்குள்ளேயே எல்லாத்தையும் காலி பண்ணிட்டாங்க மாம்பழத்தெல்லாம். ஆதவுக்கு ரொம்ப பிடிக்காது, ஸ்வீட்டாக இருக்கவும் நல்லா சாப்பிட்றாங்க. அதுக்கப்புறம் சோறு ரெடி ஆகிடுச்சு. அப்புறம் பொரிச்ச மீனை அப்படி இப்படின்னு கொஞ்சம் உட்காந்து எல்லாருமே சாப்பிட்டாச்சு. அப்புறம் மீன் குழம்போட வச்சு சாப்பிட்டோம். உண்மையாக மட்டை அரிசி நல்லா இருக்குமா அப்படின்னு நிறைய பேர் கேட்குறீங்க. மட்டை அரிசி சூப்பராக இருக்குங்க சாப்பாடுக்கு. மீன் குழம்பு, கறி குழம்பு, அப்புறம் கருவாட்டு குழம்பு, இதுக்கெல்லாமே ரொம்ப சூப்பராக இருக்கும். சில பேர் நல்லா இருக்காது, இது முழுங்கவே முடியாது அப்படின்றீங்க. ஐயோ, இது ரொம்ப ஹெல்திங்க. நீங்கள் வந்து நார்மலாக வெள்ளை அரிசி, பொன்னி அரிசி சாப்பிட்றது, இதில் வந்து நீங்கள் பொன்னி அரிசி வந்து ஒரு பிளேட் சாப்பிட்டீங்கன்னா அதில் நிறைய கார்போஹைட்ரேட்ஸ் இருக்கும். நீங்கள் மட்டை அரிசி 2 பிளேட் சாப்பிட்டாலுமே கார்போஹைட்ரேட் அதில் ரொம்ப கம்மி. ஏன்னா இதில் வந்து நிறைய சத்துக்கள் இருக்குது, நார் சத்து ரொம்ப அதிகம். அதனால் இது வந்து ப்ராசஸே பண்ணாத ரைஸு, எந்த பாலிஷுமே பண்ண மாட்டாங்க. இப்போ பொன்னி அரிசிலாம் பார்த்திங்கன்னா வெள்ளை வெள்ளைன்னு பளிச்சுன்னு இருக்கும் ப்ராசஸ் பண்ண அரிசி. அதனால் முடிஞ்ச அளவுக்கு ஹெல்த்தியாக சாப்பிடுங்க. இல்லைன்னா அந்த மில்லட்ஸ் இந்த மாதிரி சாப்பிட்லாம், அந்த மாதிரி ப்ரௌன் ரைஸ் சாப்பிட்லாம். மோஸ்ட்லி நான் அந்த வெயிட் லாஸ் ஸ்டார்ட் பண்ணதுலேருந்து கம்ப்ளீட்டாக வந்து ஒரு ஹெல்தி ஒரு இதுக்கே மாறியாச்சு. எங்களுக்கு இது அப்படியே பழகிடுச்சு. எந்த சாம்பார் வச்சாலும் சரி, ரசம் வச்சாலும் சரி, நாங்கள் இந்த ரைஸ் தான் சாப்பிட்டு பழகிட்டோம். ஸோ நார்மலாக அந்த அரிசி வாங்குறதுக்கு நம்ம இந்த அரிசி வாங்கலாம். கொஞ்சம் இதை சமைக்கிறது கொஞ்சம் ஊற வச்சு இது பண்ணி கொஞ்சம் மெனக்கடணும். பட் ஓகே, நம்ம ஹெல்த்தியாக சாப்பிட்றதுக்கு நம்ம என்ன வேணாலும் பண்ணலாம் இல்லையா. அதுக்கப்புறம் பசங்களுக்கு எல்லாத்துக்குமே சாப்பாடு போட்டு கொடுத்துட்டு நானும் உட்காந்து சாப்பிட ஆரம்பிச்சாச்சு. காலையில் யாருமே சாப்பிடல. காலையில் என்ன பால் தான் காய்ச்சி கொடுத்தேன். மதியமே யாரும் சாப்பிடல. டேரெக்டாக வந்து இதுதான் சாப்பிட்டோம். இது 4 மணி 5 மணி ஆயிடுச்சு டின்னர் சாப்பிடவே, லஞ்சு சாப்பிடவே. அதுக்கப்புறம் நான் நைட்டுக்கு சாப்பிடல, அதையே வந்து டின்னராக எடுத்துக்கிட்டேன். அப்புறம் நைட்டு பசங்களும் ஹஸ்பண்டும் மட்டும் சாப்பிட்டாங்க. அப்படியே எல்லோரும் உட்காந்து பேசிகிட்டே சாப்பிட்டுட்டு முடிச்சாச்சு. இந்த சண்டே ஆனால் இந்த மாதிரி ஃபிஷ்ஷு இது மாதிரி ஏதாவது சாப்பிட்டா தான் ஒரு சண்டே வந்து ஒரு கம்ப்ளீட் ஆன மாதிரியே இருக்குது. அதுவும் என் ஹஸ்பண்டுக்கெலாம் பார்த்தீங்கன்னா சண்டே ஆனால் அவர் வெஜிடேரியனே சாப்பிட மாட்டார். சண்டைக்கு வந்துடுவார் என்கிட்ட. ஏதாவது சமைப்போம், நான் வேண்டாங்க வீட்டில் இருக்கிறத வச்சு ஏதாவது செய்யணும்னா, இல்லை இல்லை வா போய் வாங்கிட்டு வருவோம் ஏதாச்சும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இப்படி தாங்க எங்களுக்கு இந்த சண்டே போச்சு. அவ்வளோதான் இந்த வீடியோ இதோட கம்ப்ளீட் ஆகுது. நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். நிறைய பேர் கமெண்ட்ஸில் வந்து எனக்கு ரிப்ளையே பண்ண மாட்டேங்கிறீங்க அப்படின்னு சொல்லி ஒரு சில பேர் கமெண்ட் பண்ணுறீங்க. சாரிங்க, நான் எனக்கு கொஞ்சம் வேலையாக இருந்ததில் மறந்துருப்பேன். ரிப்ளை பண்ணாமல் இருந்தவங்களுக்கு ரொம்ப சாரிங்க.